இப்போ நான் அண்மையில் தான் 40 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய ஊரில் வாழப் போயிருக்கிறேன். 16 ஆண்டுகளாக அந்த ஊரில் வாழ்ந்தபோது எனக்கு தெரியாத ஒரு உண்மையை நான் இந்த ஒரு 2-3 ஆண்டுகளில் தான் கண்டுபிடித்தேன். நான் எள் வயல்களுக்குள் போகிற பொழுது அந்த எள் வயல்கள் நான் உற்று பார்க்க உற்று பார்க்க ஒவ்வொரு பூவுக்குள்ளும் ஒரு ஆள் போய் கொண்டிருந்தார். அந்த ஆள் யார் தெரியுமா? தேனீக்கள். ஒவ்வொரு எள்ளு பூவிலும் ஒரு தேனீ போய் அது உள்ள அந்த மகரந்தத்தை செய்துட்டு அப்புறம்தான் வெளியில் வந்து அப்புறம் இன்னொரு பூவுக்குள்ளே போகிறாங்க, அப்புறம் இன்னொரு பூவுக்குள்ளே போகிறாங்க. நான் அப்படியே அந்த எள்ளு பூவை முனையில் பிடிச்சிக்கிறது. பிடிச்ச உடனே அந்த வெள்ளையில் அவங்க அப்படியே அந்த தவிக்கிறது, இந்த ரெக்கையை பறக்க விடுறது, அந்த பூ வந்து அப்படியே பிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்க அப்படியே போராடுவாங்க. நான் விட மாட்டேனோ அப்படிங்கிற அச்சத்தில். ஆனால் நான் விட்டுருவேன். ஆனால் எனக்கு அப்போ தான் ஒரு உண்மை புரிந்தது. இந்த பெண்கள் எல்லாம் நீங்கள் தலையில் பூ வச்சுக்கிறீங்களே, அது 100 ரூபா விற்றாலும் 120 ரூபா விற்றாலும் நீங்கள் தலையில் பூ வச்சுக்கிறீங்களே, அது எதுக்காக அப்படின்னா, இந்த சூழலியல் அறிவை வேளாண்மை தமிழர்கள் கண்டெடுத்த ஒரு மிகச்சிறந்த அறிவால் தான் உங்கள் தலைகளில் பூக்கள் இருக்கின்றன. பெரிய பெரிய கோயில்களில் மாலை மாலையாக கட்டுகிற அந்த பூக்கள் மாலைகளாக கட்டுவதிலும் இந்த வேளாண்மை அறிவு, சூழலியல் அறிவு இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எங்களுடைய குலதெய்வ கோயில் சொன்னல வீரனார், அங்கே வந்து காட்டு மல்லிகை செடி தான் அதிகமாக இருக்கும். அது இதை போல் ஒரு திடீர் மழை பெஞ்சிடுச்சுன்னா மறுநாள் பார்த்தா நான் நல்லா அரும்பு வச்சிருக்கிறேன் வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி அந்த வீரனார் கோயில் அந்த காட்டு முல்லை அந்த செடிகளெல்லாம் அப்படி மணந்து எங்களை கூப்பிடும். சின்ன சின்ன பசங்க, நாங்கள் கால் சட்டை பசங்க, எங்களுடைய தோழிகளெல்லாம் பாவாடை. நாங்கள் வந்து இந்த விதைப்பொட்டின்னு சொல்லுவோம், குள்ளப்பெட்டின்னு சொல்லுவோம், அல்லது ஈய கிண்ணம்னு சொல்லுவோம். அதை எடுத்துக்கிட்டு ஆண்கள் பசங்க போவோம், பெண்களெல்லாம் கட்டியிருக்கிற பாவாடையே போதும்னு வந்துடுவாங்க. அப்போ அங்கே பூத்து இருக்கும்ல அந்த காட்டு மல்லிகையில் அரும்புகள் இருக்கும் இல்லையா, நாங்கள் ஒவ்வொன்றையும் பசுமாட்டில் அந்த பால் கறக்கும்போது காம்புகளை பிடிச்சி இழுப்போம்ல, அதை போல் இந்த காட்டு மல்லிகை பூக்களை எல்லாம் அப்படியே ஆஞ்சி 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 அந்த கிண்ணத்தில் போடுவோம், அந்த விதைப்பொட்டிக்குள்ளே போடுவோம். அதே போல் அவங்க எங்கள் தோழிகளெல்லாம் தங்களுடைய பாவாடையை மடிச்சுக்கிட்டு அதில் பறித்து போட்டுப்பாங்க. அப்புறம் நாங்கள் போய் அந்த வீரனார் கோயிலில் ஒரு 4-5 சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளில் கொண்டு போய் இதை அப்படியே கொட்டுவோம் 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 கொட்டுவோம். கொட்டி முடித்து ஏதோ பனிப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த கற்களை வந்து அந்த பனி மூடுவதைப் போல நாங்கள் பறித்த இந்த பூக்களெல்லாம் அந்த வீரனார் கோயில் அந்த சின்ன சின்ன சிலைகளை மூடி அப்படியே பனியில் முகம் காட்டுவது போல் அவங்க இருப்பாங்க.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு அந்த அந்த அது எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போகலான்னு போகும்போது நாங்கள் எங்கள் வீட்டில் 2 அக்கா இருந்தால் அவங்க தலைக்கு எவ்வளவு பூ வேணுமோ அந்த அரும்புகளை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போவோம். ஒரு வீட்டில் அம்மாவுக்கு மட்டும் போதும்னா அவங்களுக்கு மட்டும் அந்த பூவை எடுத்துக்கிட்டு போவோம். நான் இந்த எள்ளு வயலுக்கு போன பிறகு இந்த சின்ன வயசில் இந்த பூக்களெல்லாம் பறித்தோம்ல, இந்த பூக்களெல்லாம் பறிக்காமல் விட்டிருந்த அந்த தேனீக்களுக்கு எவ்வளவு உணவு கிடைச்சிருக்கும், நம்ம வந்து சூழலியலில் வந்து முட்டாள்தனம் செஞ்சிட்டோமோ அப்படின்னு நினச்சிருந்த ஒரு அறிவு, அடடடடா, இந்த பூக்களையெல்லாம் பறித்து இந்த பெண்கள் தலையில் வைக்கவில்லை என்றால், இந்த திருமணங்களில் இந்த பூக்களையெல்லாம் பயன்படுத்தவில்லை என்றால், இந்த திருவிழாக்களில் இவ்வளவு பூக்களை பயன்படுத்தவில்லை என்றால், சாவுகளில் இவ்வளவு பூக்களை பயன்படுத்தவில்லை என்றால் என்ன நடக்கும்? விவசாயம் நடக்காது என்பதை புரிந்து கொண்டேன். என் கோயில் காட்டுக்குள் இருக்கிற பூக்களை நாங்கள் முழுக்க பறித்தால்தான் என் எள்ளு வயலுக்கு அந்த தேனீக்கள் தேடி வருவார்கள். என்ன சூழலியல் அறிவு பாருங்கள் நம்முடைய தமிழர்களுக்கு, வேளாண்மை தமிழர்களுக்கு. நாளைக்கு அறுவடை செய்ய போகிறார்கள் என்று வையுங்கள். இப்போ இனிமேல் உங்களை கேட்டால் சொல்லுவீங்களா, பூ ஏன் எதற்கு வைக்கிறோம் தெரியுமா? விவசாயத்துக்காக வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா விவசாயம் நடக்காது, மகரந்த சேர்க்கை நடக்காது. ஒட்டு மொத்தமாக கெட்டு கிடக்கே, உலக உருண்டு புட்டு கிடக்கே, தேனீக்கள் வாழ்ந்தால்தான் உலகம், இல்லை தேதித்தால் முச்சூடும் கருகும் என்று பாடல் எழுதியவன் arivumathi. நாளைக்கு அறுவடைக்கு போக வேண்டுமென்றால் இன்றைக்கு சின்ன பையங்களுடைய கையில் தன்னுமை என்கின்ற சிறு பறை, அதை கொடுத்து போய் அந்த வயலை சுற்றி டட் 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 என்று அடித்து விட்டு வா என்று சொல்லுவார்கள். ஏன் தெரியுமா? எங்கள் வயல்களில் முட்டைகளிட்டு அபயம் காத்து கொண்டிருக்கின்ற பறவைகளே, எங்கள் வயல்களில் குஞ்சுகளோடு குழந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பறவைகளே, நாளைக்கு 40-50 மனித கால்கள் அறுவடை செய்ய இங்கே வர இருக்கின்றன. வர இருக்கின்றன அல்ல, பழனி வந்து கொண்டே இருக்கிறார். நாளை இங்கே 50-60 மனித கால்கள் இந்த வயல்களில் இறங்க இருக்கிறார்கள். எனவே இந்த மனித கால்களால் உங்களுடைய குழந்தைகள் நசுங்கி இறந்துவிடக்கூடாது. இந்த 50-60 கால்கள் மிதிப்பதனால் குஞ்சு பொரித்து முட்டையிட வேண்டிய உங்களுடைய அந்த குழந்தைகள் நசுங்கிவிடக்கூடாது, அந்த முட்டைகள் நசுங்கிவிடக்கூடாது என்று பறவைகளுடைய இனத்தை அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு இசைக்கருவியை வரப்பை சுற்றி அடித்து விட்டு வா என்று சொன்ன இனமடா நம்முடைய தமிழனுடைய இனம்.
அதை சாவு பறை என்றும் அது தாழ்ந்த தமிழர்களின் இசைக்கருவி என்றும் சொல்கிற முட்டாள்தனம் தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கலாம். ஆனால் என் அமெரிக்காவில் என் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க அந்த உறவர்கள் இன்றைக்கு 5000 பேருக்கு மேல் இது சாதி பறை அல்லடா, இது தமிழ் இனப்பறை என்று ஆண்களும் பெண்களும் அங்கே அடித்து அதை தன்னுடைய தமிழ் அடையாளமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அது பறவைகளுடைய உயிர்களை பாதுகாத்த பறை, தமிழனை தாழ்வு செய்ய கண்டெடுத்த பறை இல்லை. இன்றைக்கும் மேடைகளில் பேசுகிற என்னை ஒட்டி பழனி ஒட்டி இன்னும் பெரும் பேச்சாளர்கள் எல்லாம் இங்கே சொல்லுகிற போது நாம் அனைவரும் தமிழர்கள்தான், இந்த பறை என்பது அனைத்து தமிழர்களுக்குமான இசைக்கருவிதான் என்பதற்காக அவர்கள் ஒரு சொல்லை பயன்படுத்துவார்கள். நீங்கள் கேட்டிருக்கலாம் அடிக்கடி. இனி கேட்டாலும் நான் சொல்லுகிற கருத்தில் பாருங்கள், இந்த கருத்தை நான் அடித்து சொல்லுகிறேன் என்பார்கள். எதையடா அடித்து சொல்லுவாய் என்று கேட்டு பாருங்கள். அவன் எந்த இனக்குழுவில் பிறந்தனாக இருந்தாலும் அது பறையை அடித்து சொல்லுகிறேன், முரசை அடித்து சொல்லுகிறேன் என்ற சொல்லுக்காகத்தான் அந்த பேச்சாளர்கள் இதை நான் பறைசாற்றிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிற அந்த சொல்லாடலுக்குள்ளும் இந்த இசைக்கருவி, பறை என்ற இசைக்கருவி அனைத்து தமிழர்களுக்குமானது என்பதை உச்சரிப்பதுதான் இதனை நான் அடித்து சொல்லுகிறேன், இதை நான் பறைசாற்றுகிறேன் என்று சொல்லுகிற அந்த சொல்லாடல்கள். எல்லா தமிழர்களும் பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு பறவைக்கு 2 பெயர் வைத்திருக்கிறான் தமிழன். சிட்டுக்குருவிதான். அந்த சிட்டுக்குருவி தன்னுடைய வயல்களுக்குள் வந்து அந்த தேவையில்லாத பூச்சிகளை எல்லாம் சாப்பிட்டு தன்னுடைய விளைச்சலை மிகுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பதனால் அந்த சூழலியல் அறிவோடு அதனை புரிந்து கொண்டு அது அறுவடை முடிந்துவிட்டால் அவர்களெல்லாம் வேறொரு இடம் தேடி போய்விட்டால் என்ன செய்வது என்பதற்காக தங்களுக்கு அறுவடை செய்வதற்கு முன்பாக அந்த நெல் வயலில் மிகச்சிறந்த நெற்கதிர்களை முதலில் அறுத்து அதனை கலை வேலைப்பாடுகளோடு அதை நெற்கூடுகளாக செய்து ஒவ்வொரு வீட்டின் முற்றத்திலும் கட்டி தொங்க விடுகிற அந்த அழகு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் நம் எல்லாருடைய ஊர்களிலும் பார்த்த அழகுதான். எதற்காக அதை கட்டிவிட்டார்கள் என்றால் அதுவும் சூழலியல் சார்ந்த தன்னுடைய வேளாண்மை பல்கி பெருகுவதற்காக. அந்த சிட்டுக்குருவிகளுக்கு அவன் என்ன பேர் வைத்தான் தெரியுமா? ஊர்க்குருவி என்று பேர் வைத்தான். ஏனென்றால் அந்த வயல் அறுவடைக்கு பிறகு தன்னுடைய அந்த சிட்டுக்குருவிகள் வெளியே போகக்கூடாது என்பதற்காக, தன் ஊருக்குள்ளாகவே அவை வாழ வேண்டும் என்பதற்காக வீட்டு முற்றத்திலே நெற்கூடுகளை கட்டி தொங்கவிட்டு அந்த நெல்லை சாப்பிட்டு விட்டு இங்கேயே இருங்கள் என்று சொல்லவோ அதுங்க எல்லாம் அங்கே காய வைக்கிற பச்சை பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அங்கே கிடக்கிற கூளங்களை எடுத்து அதை முற்றத்தில் கூடுகள் கட்டி அதில் குஞ்சு முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அடுத்து விவசாயத்துக்கு பால் பருவம் வருகிற போது இந்த ஊர்க்குருவிகளெல்லாம் மறுபடியும் சிட்டுக்குருவிகளுக்காக வந்து தங்களுடைய வயல்களில் தங்களுடைய பூச்சிகளை அழித்து வேளாண்மையை பெருக்க பயன்பட வேண்டும் என்பதற்காக சிட்டுக்குருவிகளையும் நண்பர்களாக மாற்றி அவற்றை ஊர்க்குருவிகளாக மாற்றிய அறிவு நம் சூழலியல் அறிவு என்பதை மறந்துவிடாது. அறிவியல் அறிவிலும் மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தமிழ் நம் 3000 ஆண்டு காலத்துக்கு முந்தைய சங்கத்தமிழ். அரையின் முட்டை என்ற ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அந்த காட்சியை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் விடைபெற நினைக்கிறேன். அந்த காட்சி என்ன என்றால், ஒரு மரத்தடி, அந்த நிழலில் ஒரு மயில் முட்டை கிடக்கிறது. பக்கத்திலே ஒரு குறும்பாறை, அது சூரிய வெப்பத்தை உள்வாங்கி அது நிற்கிறது. இங்கே தனித்த ஒரு மயில் முட்டை, அங்கே சூரிய வெப்பத்தை வாங்கி ஒரு வழவழப்பான ஒரு குறும்பாறை. அந்த புலவன் பார்க்கிறான், இந்த முட்டை அதை இட்ட மயில் வேட்டையாடப்பட்டதா விரட்டப்பட்டதா அவனுக்கு தெரியவில்லை. அது தனித்து கிடக்கிறது. அது நிழலில் கிடந்தால் அது கருவாக வெடித்து மயிலாக பறக்க வாய்ப்பில்லை, அது சூம்பி போகும் அந்த முட்டை என்பதற்காக அந்த புலவன் அந்த முட்டையை எடுத்து யார் கையில் தருகிறான் தெரியுமா? ஒரு சின்னஞ்சிறிய குரங்கினுடைய கையில் தருகிறான், குரங்கு குட்டியினுடைய கையில். பக்கத்தில் பாறை, அது என்ன செய்யுதுன்னா பாறையில் உருட்டுதுங்கிறான். உங்களுக்கு ஒரு பயம் வருது இல்லையா? ஐயோ அது உடஞ்சி போயிடுமே அப்படிங்கிற ஒரு தவிப்பு வருது இல்லையா? ஆனால் 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய அந்த எல்லா உயிர்களோடும் வாழ பழகிய தமிழன் அந்த புலவன் ஒரு குரங்கு குட்டியினுடைய கையில் ஏன் அதை கொடுத்தான் என்றால், அது தாய் இல்லை. எனவே இந்த குரங்கு குட்டி தன்னுடைய கையில் வைத்துக்கொண்டு அந்த வழவழப்பான சூரிய வெப்பத்தை வாங்கியிருக்கிற அந்த வெப்பத்தில் ஒரே சீராக உருட்டினால் அந்த தாயின் அடிவயிற்று வெப்பச்சூடாக இந்த பாறையின் வெப்பச்சூடு மாறி அந்த குரங்கு ஒரே சீராக உருட்டுகிற போது இந்த மயில் குஞ்சு பொரிக்கும் இந்த முட்டை என்ற அறிவியல் அழகு, சூழலியல் அழகு, என் தமிழ் அழகு, என் தமிழ் அழகு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தீபாவளிக்கு ஜொலிக்கலாம், சேமிக்கலாம், ஸ்டைலாவும் இருக்கலாம்னு சொன்னா நம்ப முடியுதுங்களா? அப்போ நம்ம ஜெய்வன் சில்க்ஸோட ஃபெஸ்டிவல் ஆஃபர் பத்தி சொல்றேன், கேளுங்க. உங்களுடைய பில் வேல்யூல இருந்து 10% டிஸ்கவுண்ட் மற்றும் ட்ரெண்டிங்கான கொரியன் ஜுவல்லரிய ஃப்ரீயா வின் பண்ணணுமா? அப்போ நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. நம்ம ஜெய்வன் சில்க்ஸோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த ரீல உங்க இன்ஸ்டா ஸ்டோரியில ஷேர் பண்ணுங்க. நாங்க ஒரு இ கூப்பன் கோட ஒண்ணு உங்களுக்கு அனுப்புவோம். உங்களோட அப்கமிங் பர்ச்சேஸ்ல இந்த கூப்பனை அவைல் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னங்க, புது Dress, புது ஜொலிப்பு, புது ஸ்டைலு இந்த தீபாவளிக்கு நம்ம ஜெய்வன் சில்க்ஸில் மட்டுமே.
9.9, ma'am.
9.9, ma'am. 9.9, ma'am.
என்னடா இந்த கடையில குட் மார்னிங் சொல்ல மாட்டேங்கிறாங்க, welcome சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன வேணும்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. 9.9 9.9 தான் சொல்றாங்க. என்னன்னு கேட்டுருவோம். நீங்க என்னங்க அது 9.9? வந்ததுல இருந்து எல்லாரும் 9.9 9.9 சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க அது?
அது நான் சொல்றேன்.
அட ஆமாங்க மக்களே, நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல முதல் முறையாக ஜொலிக்கும் தீபாவளி ஆஃபர் மக்களே. மக்களே, நீங்க ரிங்கு வாங்கினாலும் சரி, ஸ்டட் வாங்கினாலும் சரி, ஹாரம் வாங்கினாலும் சரி, செயின் வாங்கினாலும் சரி, பிளாட் 9.9% வேஸ்டேஜ் கொடுத்துருக்கோம் மக்களே. எக்ஸெப்ட் மூணே மூணு category, antique kundan, modern antique, electro forming, இந்த மூணு தவிர எல்லாத்துக்குமே பிளாட் 9.9% வேஸ்டேஜ் மக்களே. அந்த மூணு கேட்டகரி எடுத்து ஆஃபர் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? இந்த மூணு கேட்டகரி நீங்க எடுத்தா கூட ஆஃபர் வந்து ருபீஸ் 100 ரூபாய் தள்ளுபடி கொடுக்குறோம் ஒரு கிராமுக்கு. மத்தபடி எல்லாமே ஜென்யூனான பிளாட் 9.9% வேஸ்டேஜ் மக்களே. டைமண்டுக்கு flat ₹10,000 per carat ஆஃபருங்க. எக்ஸ்க்ளூசிவான டைமண்ட் கலெக்ஷன்ஸ். அந்த இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம வாங்கிடுங்க மக்களே. Wait, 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 இன்னும் ஆஃபர் முடியல. சில்வர் எப்படி விட முடியும்? சில்வருக்கு செய்கூலி சேதாரம் ப்ராடக்ட் வாங்க முடியும். அது மட்டும் இல்ல, ஜுவல்லரிக்கு 20% ஆஃபர் மேக்கிங் சார்ஜ். அக்டோபர் 15ல இருந்து அக்டோபர் 20 வரைக்கும் மக்களே, 15ல இருந்து 20 வரைக்கும் இந்த ஆஃபர் அப்ளிகபிள். அது மட்டும் இல்ல, அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டார்ட் பண்ண அக்டோபர் 11 மட்டும். இந்த தீபாவளி சும்மா சரவடியா கொண்டாடுங்க. சேஃபா, ஹெல்த்தியா, ப்ராஸ்பரா கொண்டாடுங்க.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் Kanna convention centre.
Divine cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு 9042177779.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே. கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கிட் ஹவுஸ் ஆப்போசிட், ராஜீவ்காந்தி நகர், வேலூர்.